Karthigai Deepa serial நாளைக்கு ஒரு வேறு லெவல் ப்ரோமோ ட்விஸ்ட் வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம். ரியாவுக்கு வந்து தாலி கட்டிட்டாப்புல நம்ம ஆனந்த் கார்த்தி முன்னாடியே தாலி கட்டினதுனால வந்து கார்த்தி வந்து செம கோவத்தில் இருக்காருன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க, செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். தீபா வந்து ரொம்ப தடுமாறிக்கிட்டு கார்த்திக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க என்னன்னே புரியல அப்படிங்கிறப்ப ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்குள்ளே வந்து போய் மாலை மாற்றிக்கிறாங்க. மாலை மாற்றி முடிச்சுட்டு ரியாவும் அவங்களும் சைன் பண்ணலான்ட்டு போகிறாங்க. ரிஜிஸ்டர் வந்து சொல்கிறாப்புல, நீங்கள் வந்து தாலி எடுத்துகிட்டு வந்தீங்களா அப்படின்னோடனே, இல்லை ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் தானே, அதனால் வந்து நாங்கள் சைன் பண்ணி மட்டும் வச்சுருக்கோம் அப்படின்னோடனே, இல்லை இல்லை நீங்கள் முதல்ல வந்து ஒரு கோவிலில் போய் தாலி கட்டி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது இங்கே வந்து ரிஜிஸ்டர் சைன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு இடத்துலையுமே செல்லும் அப்படின்னு சொன்னோன்னே, இதுவும் நல்ல யோசனையாக தான் இருக்குது, நம்ம முதல்ல வந்து கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெளியில் வராங்க. ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்தோடனே, ஏ என்ன சார் மீனாட்சி அக்காக்காக வந்து மனசு மாறிட்டீங்களா அப்படின்னோடனே, ஏ தள்ளி போ, தேவையில்லாமல் நல்ல நேரம் போயிட போகுது, அதுக்குள்ளே நாங்கள் தாலி கட்ட போகிறோம் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. என் எங்கே போகிறீங்க சார், போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து கார் எடுத்துகிட்டு சட்டுன்னு போயிடுறாங்க. தீபாவுக்கு வந்து இவங்களை ஃபாலோ பண்ணுறப்பலான்ட்டு ஆட்டோ பிடிக்கலான்ட்டு போகிறதுக்கு முன்னாடி வந்து கார்த்திக் கால் வந்துடுது. ஃபோன் எடுத்தோடனே வந்து கார்த்தி வந்து பேசுகிறாங்க, எதுக்குங்க இத்தனை தடவை கால் பண்ணியிருக்கீங்க, அப்படி என்ன தலை போகிற காரியமாக நடக்குது அப்படின்னோடனே, சார் உங்களுக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா அப்படின்னோடனே, சொன்னாதாங்க தெரியும், முதல்ல பதற்றப்படாமல் மூச்சு வாங்க, எங்கே ஓடிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு, ஆமாம் சார் அப்படின்னோடனே, முதல்ல ஒரு நிமிஷம் நின்று என்கிட்ட பேசுங்க அப்படின்னு அதுக்கப்புறமேட்டுக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க தீபா. சார் ஆனந்த் அவர் வந்து அந்த பொண்ணு கூட வந்து தாலி கட்டுறதுக்குன்னு இப்போ ரிஜிஸ்டர் ஆஃபீஸே வந்துட்டாங்க அப்படின்னோடனே, என்னங்க சொல்கிறீங்க, அண்ணன் தான் ம மனசு மாறிட்டேன் அப்படின்னு சொன்னாப்புல, அதெல்லாம் சும்மா சுத்த போய் சார், இப்போ கண்ணு முன்னாடி வந்து நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், மீனாட்சி என்னை துரோகம் பண்ணக்கூடாது, இன்றைக்கி அதுவும் கல்யாண நாள் அதுமா இப்படி பச்சை துரோகம் பண்ணுறீங்களே அப்படின்னு கேட்டால் என்னை வந்து மதிக்கவே இல்லை, என்னை த குடும்ப மானம்லாம் போய்டும், அபிராமி அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்னு கேட்டேன், அதெல்லாம் பற்றி துச்சமாக மதிச்சுட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து போயிட்டாங்க, க கோயிலுக்கு போயிட்டுருக்காங்க, போய் ஃபாலோ பண்ணீங்களா இல்லையா அப்படின்னோடனே, இல்லை சார் என்னால் ஃபாலோ பண்ண போக முடியல, கார் அந்த சமயத்தில் தான் வந்து கார் எடுத்துகிட்டு வேகமாக போயிட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறேன்னே தெரியல, முதல்ல நீங்கள் வாங்க அப்படின்னோடனே தீபா வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டு கார்த்தி வந்து காரில் அழைச்சிட்டு கோயிலுக்கு போகலான்னு அண்ணனோட ஃபோனு சிக்னல் இருக்குல்ல, அதை வந்து நான் சங்கர்கிட்ட சொல்கிறேன், என் இன்ஸ்பெக்டரு, அதை வச்சு நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. கடைசியாக அந்த சிக்னலை வச்சுட்டு அந்த கோயிலுக்கு வந்து சரி வந்துடலாம், இங்கே பக்கம்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ம அம்மன் கோயிலுன்ட்டு கார்த்தி வந்து டக்குன்னு வேகமாக வந்து இறங்குறாப்புல. இறங்குனோன்னே வந்து இங்கே பார்க்குறாங்க. பார்த்தா வந்து கையில் வந்து தாலி கழுத்துமா ரெடியாக இருக்காப்புல. அதுக்குள்ளே போய் தடுத்துடலாம் அப்படின்ட்டு கார்த்தி வேகமாக ஓடி வராங்க. வர்றப்போ வந்து தீபாவும் வர்றாங்க. இந்த கோயில் தானேங்கிறப்ப கரெக்டாக தாலி கட்டி முடிக்கிறாங்க. கார்த்தி வந்து செம்ம கோவத்தில் அண்ணனை பார்க்குறாங்க. அதோட ப்ரோமோ முடிக்கிறாங்க.